அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், Deenul islam என்ற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தஹஜ் ஃபர்லான தொழுகைக்கு அடுத்த அந்தஸ்து தஹஜுத் தொழுகைக்கு தான். கபரில் ஒளி கிடைக்கிறது, முகத்தில் ஒளி கிடைக்கிறது, எல்லா நோய்களையும் நிவாரணமாக்குகிறது, இருதய நோயை விட்டு பாதுகாக்கிறது, சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது, அமல்கள் இக்லாஸ் உண்டாகிறது. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதுகளும் கேட்டிராத, எந்த உள்ளங்களாலும் சிந்திர சிந்தித்திராத பெரிய நிஹ்மத்துகளை அல்லாஹ் அளிப்பான். பாவ காரியங்களை விட்டும் தடுக்கிறது. அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறது. இல்மில் பிரகாசம் உண்டாகும். மனதை விசாலமாக்குகிறது. ஆயுளை அதிகரிக்கிறது. சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகை கிடைக்கும். அதன் உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே உள்ளவைகளும் தெரியும், வெளியே இருந்து பார்த்தால் உள்ளே உள்ளவைகளும் தெரியும். சொர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது. அதன் மேல் பட்டாடைகள் வெளியாகின்றன. அதன் அடியில் யாஹூத் என்னும் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட குதிரை இருக்கும். அந்த குதிரையில் தஹஜூத் தொழுபவர்கள் தாம் நாடிய இடத்திற்கெல்லாம் செல்லலாம். உள்ளமும் நாவும் ஒன்றுபடுகிறது. தஹஜூத் தொழுகையை நிறைவேற்றுதல், நோன்பு நோற்றல், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாத் செய்தல், தீனுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுதல், அல்லாஹ்வின் பாதையில் பொருட்களை செலவு செய்தல், மேற்கண்ட அமல்களை நிறைவேற்றியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் பறக்கும் குதிரையை அளிப்பான். எவர் ஒருவர் தொடர்ந்து தஹஜூத் நியமமாக தொழுது வருவாரோ அவர் அல்லாஹ்வின் நேசராக மரணம் அடைவார். அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு பயம் என்பது கிடையாது. மேலும் கவலைப்படவும் மாட்டார்கள். தஹஜூதுடைய நேரத்தில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இத்தொழுகை குறைந்தபட்சம் இரண்டு ரக்காயத்துகளும் அதிகபட்சமாக இவ்விரண்டாக எவ்வளவும் தொழுது கொள்ளலாம். என்னுடைய உம்மத்திற்கும் சிரமமில்லை என்றிருந்தால் இத்தொழுகையை நான் கடமையாக்கியிருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் கூறியிருந்தார். ஆகவே தஹஜுத் தொழுகையை கடைபிடிங்கள். இன்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.